ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி meturdam series 13 பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம வந்து மேட்டூர் டேமை பார்க்க போகிறதில்ல. டேம்லேருந்து போகிற தண்ணி வந்து அந்த உபரி நீர் வந்து எப்படி வந்து எடப்பாடி, சங்ககிரி இந்த மாதிரி கிராமத்துங்களுக்குள்ளெல்லாம் பூந்துருச்சு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 1 லட்சத்துக்கு மேலே போயிட்டுருக்கிற தண்ணி வந்து எடப்பாடி வழியாக போய் தேவூர் போய் சங்ககிரி சைடு போய் அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் வழியாக பவானி போகும். அப்படி போகும்போது எடப்பாடி சைடெலாம் வந்து தண்ணி வந்து ரோட்டுக்கு வெளியே வந்துருச்சு. அப்போது அங்கே நிறைய விளைநிலங்கள்லாம் சேதம் ஆயிடுச்சு. இது நம்ம பார்த்துட்ருக்கிறது ட்ரோன் விசுவல் தான். நிறையா வீடுங்களுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. பாருங்கள், தோப்பு வயல் எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணி பூந்துருச்சு. அது போயிட்டுருக்க வழியை விட அதிகமான இடத்துக்கு வெளியே வந்துருச்சு, மேடான இடத்துக்கே வந்துருச்சு. பார்த்திங்களா, இந்த ரோடெல்லாம் வந்து இப்போ துண்டிச்சிட்டாங்க. மக்கள் வந்து அதை பயன்படுத்த வேணாம், வேறு பக்கமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி வந்து எல்லாமே வயலுக்குள்ளெல்லாம் பூந்துருச்சு. நிறைய பேரை கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பான இடத்துல தங்க வச்சுருக்காங்க. எவ்வளோ தண்ணி, நம்ம இயற்கையோட அழகே அழகு தான். எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் அங்கங்கே வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ரோடு மேலே தண்ணி வந்த இடத்தெல்லாம் அந்த வழியை யூஸ் பண்ணாதீங்க, வேறு வழியாக போங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்களுக்கும் அறிவுறுத்திட்டு இருக்காங்க.
சைக்கிள் பைக் நிற்கிது.
ஏன்னா தண்ணியோட ஸ்பீடு அதிகமாக இருக்கிறதுனால வண்டியில் போனாலுமே வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. மீன் பிடிக்கிறவங்களும் மீன் பிடிக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக வந்துட்டுருக்கிறதுனால.
மெமரி கார்டு வச்சிருக்கியா? அதுக்கு கவர்.
மெமரி கார்டு கேமரால இருக்குது. நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னு கேட்கல.
இந்த மாதிரி நிறைய ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எப்படி ரோட்டில் எப்படி தண்ணி நிற்கும் போது எப்படி போகிறது. நேரம் ஆக ஆக அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி போனாலும் நேரம் ஆக ஆக அதிகரிச்சிரும். இங்கே கடை வச்சுருக்கவங்க, மீன் சாப்பாடு கடை வச்சுருக்கவங்கலாம் கீழ்ப்பக்கம் தான் இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் இப்போ பாருங்கள், நடு ரோட்டில் கடை வச்சுருக்காங்க. அந்த பக்கம்லாம் தண்ணி பூந்துச்சு அப்படின்றதுனால.
ஓ சரி.
பாருங்கள் எப்படி வயல்லாம் ஃபுல்லாக மூழ்கிடுச்சு, வீடுங்களுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து ஒரு வாழைத்தோப்பு. வாழைத்தோப்பில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கடல் மாதிரி காய்ச்சல். இதுதான் தண்ணி போகிற வழி. இந்த வழியிலேருந்து அது என்ன பண்ணிடுச்சு, சைடில் இருந்த தோட்டத்தெல்லாம் பூந்துருச்சு. வேகம் அதிகரிக்கிறதுனால. வாழைத்தோப்பில் பாருங்கள், வாழைத்தோப்பு நுனி மட்டும்தான் தெரியுது, மீதி ஃபுல்லாகவே மூழ்கிருச்சு. எந்த அளவுக்கு தண்ணி வேகமாக வருது அப்படின்னு பாருங்கள். இங்கே இருக்க பொதுமக்களும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் உள்ளே பூந்துருச்சு.